எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. விசியா வந்து சரியாக வந்து வர மாட்டேங்குது. எவ்வளோ பேர் வந்து லைக் போட முடியுமோ அவ்வளோ பேர் லைக் போட்டு பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. எப்படி இருந்தாலும் மனோகரிக்கிட்ட நம்ம விஷயத்தை பேசி புரிய வைக்கணும். அவங்க அப்பா நிலமையிலேருந்து யோசிச்சு பார்த்தா ரொம்ப கஷ்டம். நிச்சயம் வந்து இதை நம்ம சுடர்கிட்ட பேசினா மட்டும்தான் தீர்வு வரும் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் உன்னை தனியாக வந்து பார்த்து பேசணும், மாடிக்கு வா அப்படின்னு சொல்லும்போது மனோகரி வந்து இந்த விஷயத்தை வந்து கேட்குறாங்க. சுடர்கிட்ட தனியாக பேசணுமா, எதை பற்றி ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப சுடர் போனதுக்கப்புறம் பால்கனில் நின்று ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி எதை பற்றி பேச போகிறாங்க, சரி கேட்போம்னு சொல்லி கிட்டக்கு வந்து ஒட்டு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம மனோகரி. ஏன் மனோகரி இப்படி இருக்கா, அவன் ஏன் கல்யாணத்தில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து, ஓ நம்ம கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தான் பேசிகிட்டு இருக்காங்களா, சரி இதுக்கு என்ன வந்து சுடர் வந்து சொல்கிறான்னு கேட்போம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க சார், அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, இன்னும் 2 நாளில் வந்து அவங்க சம்மதம் வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்கன்னு சுடர் வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் நீ என் பசங்களோட லைஃபையே வந்து சேஞ்ச் பண்ணியிருக்க, அவங்கள டிசிப்ளினாக வந்து கொண்டு வந்திருக்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக இதையும் நீ சாதிச்சு காட்டுவ. ஓ அப்படியா, மனோகரிக்கு எதிராக வந்து சுடர் திட்டம் போடுற அளவுக்கு வந்துட்டாளாவ, இப்போ பாரு எழில், எல்லாரும் முன்னாடியும் நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிற மாதிரி நான் உனக்கு ஒரு விஷயத்தை வந்து செஞ்சு காட்ட போகிறேன், நீ அதில் சிக்க போகிற எழில், பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கப்ப ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு அப்படியே வீட்டை விட்டு வெளியில் போகிறாங்க நம்ம மனோகரி. அந்த இடத்துல ஒரு பக்கம் ரொம்ப ஃபீலிங்காக வந்து இருக்காங்க நம்ம எழில். எங்கே போனால் ஏது போனான்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது, எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நீ ஃபோன் அடிப்ப, நீயா வந்து இங்கே வருவ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஒரு சின்னதாக ஒரு சதி திட்டம் போட்டிருக்காங்க நம்ம மனோகரி. ஏகப்பட்ட பேரை வந்து வர சொல்கிறாங்க போல இருக்கு. அந்த இடத்துல சோதனை போட்டு பார்க்க போலீஸ் எல்லாம் வர சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் மைக் எடுத்துட்டும் சில பேர் வந்து வர சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து எழில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. மனோ நீ எங்கே இருக்க சொல்லு, நான் உன்னை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இத்தனை நாளாக வந்து எனக்கு இந்துமதி இருந்த வரைக்கும் எனக்கு கவலையே இல்லாமல் இருந்துச்சு. நீ என் பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்திருக்க, நீ ஏன் இந்த வீட்டை விட்டு போனோன்னா எப்படிம்மா என்னால் மனசு கேட்க முடியுமா? உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன் நானும் உங்கள் அப்பா எல்லாரும் வந்து போராடுறோம், நீ வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, என்னால் ஏற்றுக்கவே முடியல, நீ எங்கே இருக்கேன்னு சொல்லு. நான் எங்கள் அப்பா கூட கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் அடித்தாங்க, நான் நம்ம வீட்டிலேருந்து வெளில வந்துட்டேனே, எங்கள் அப்பாவுக்கு தெரியும் எங்கே இருக்கேன்னு கேட்டாங்க, சொல்லலை. ஆனால் உன்கிட்ட வந்து என்னால் பொய் சொல்ல முடியாது, ஏன்னா நீ வந்தால் தானப்பா இங்கே வந்து சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க மனோகரி கேவலமாக அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்தா அட்ரஸ் வந்து சொல்லிடுறாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வாழ்க்கையே தலைகீழாக மாறப்போகுது. நானும் உன்னை காதலிச்சு கல்யாணம் பண்ணணும் தான் பார்த்தேன், ஆனால் அது நிச்சயம் வந்து நீ அதை நடத்தி வைக்க வாய்ப்பே இல்லை. என்னதான் வந்து பக்கத்தில் கூட உட்கார வைக்க விடமாட்டேன்னு இல்லை, இனிமேட்டு உன் லைஃப்பில் இந்துமதி கிடையாது, ஒன்லி மனோகரி மட்டும்தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துக்கு வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே வந்து என்ன ஆச்சு மனோகரி, ஏன் நம்ம வீட்டை விட்டு பிரிஞ்சு வந்த அப்படின்னு நம்ம எழில் வந்து கேட்குறாங்க. அதுக்கு மனோகரி வந்து என்னால் என்ன சொல்கிறதுன்னு தெரியல எழில், சின்ன வயசில் எல்லாத்துக்கும் சின்ன சின்ன பயம்லாம் இருக்கும்ல, அதே தான் எனக்கு மேரேஜை பார்த்தா எனக்கு பயங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிற? ஆமாம், எனக்கு உன்னையும் சரி பசங்களையும் சரி ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் எப்படி வந்து நான் நிரந்தரமாக உங்கள் வீட்டில் தங்க போகிறேன், எனக்கு சுத்தமாக புரியல. நான் எப்போதும் உன் கூட இருக்கணும் தான் நான் ஆசைப்பட்றேன். உன் மனைவியாக இல்லை உன் ஃப்ரெண்டாக இருந்துக்கிறேன்ப்பா, எனக்கு நீ என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு இல்லையா அப்படின்னு சொல்லும்போது நீ ரொம்ப கிரேட்மா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஹக் பண்ணுறாங்க. அப்பன்னு பார்த்து கதவை திறந்துட்டு போலீஸ் வந்து வராங்க. சில பேர் வந்து ஃபோட்டோவை எடுத்து முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சார் நீங்கள் தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு பெஸ்ட்டு அவார்டுலாம் வாங்கியிருந்தீங்க, அப்படி இருக்கும்போது நீங்களா இப்படி அப்படின்னு சொல்லி கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேச ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இது மாதிரி எழில்னு ஒருத்தர் இருக்காரு, அவர் இது மாதிரி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு சொல்லி கண்டமேனிக்கு வந்து சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. மனோகரி வந்து இந்த விஷயத்த அவங்களுக்கு சாதகமாக வந்து மாற்றணும் தான் இவ்வளோ வந்து ட்ராப் வந்து விரிச்சிருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க, நானும் எழிலும் கூடிய சீக்கிரம் வந்து கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்க. நான் வந்து அவங்க வீட்டிலேருந்து கோச்சிக்கிட்டு வந்துட்டேன், என்ன சமாதானப்படுத்த தான் அவர் இப்போ வந்தார், நான் எப்போ வந்து இந்த ரூமுக்கு வந்தேன், அவர் எப்போ வந்தாருன்னு சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் எல்லாமே இருக்குது, முதல்ல அதை செக் பண்ணுங்கன்னொன்னே அதையும் பார்த்து முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஓகே சார் தப்பெல்லாம் வந்து ஏதோ ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் வந்திருக்குன்னு சொல்லி புரிய வச்சிடுறாங்க. எழில் கௌரவத்தையும் வந்து காப்பாற்றிடுறாங்க அந்த இடத்துல. நம்ம மனோகரி ஃபஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வா அப்படின்னு சொன்னோன்னே டிவிலையும் இது ஃபுல்லாக வந்து கட்டிடுறாங்க போல இருக்கு. மனோகரி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு பெட்டி படுக்கையில் அப்படியே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. வரப்ப என்னம்மா அது எழில காப்பாற்றுறதுக்கா என்ன வார்த்தை வேணான்னு சொல்லுவியா, நீ வந்து கல்யாணம் பண்ணுறோங்கிற வார்த்தையை மட்டும் சேர்க்காம இருந்திருந்தா இந்த விஷயத்தை ஈஸியாக வந்து சமாளிச்சிருக்கலாமே. எனக்கு எழிலோட மரியாதை தான் முக்கியம். அவங்கள பார்த்து என்னென்ன வார்த்தையெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? அப்படி இருக்கும்போது எனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இப்படியெல்லாம் நடந்துச்சுன்னா உன்னை யாருமா கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது மனோகரி நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எழில் வந்து வாக்குறுதி கொடுக்குறாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் எதுவுமே வந்து பிடிக்கவே இல்லை மனோகரி இந்த வீட்டுக்கு வர்றது. அபி, காவியா, கவின், அஞ்சலி 4 பேரும் வந்து ரொம்ப சோகமாக வந்து ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்க. என்னாச்சு, ஏன் சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அப்பாவுக்கு இன்னொரு கல்யாணம் நடக்கிறதே எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல. உங்ககிட்ட சொல்றதுல என்ன இருக்குது, இந்த கல்யாணத்தை எப்படியா இருந்தாலும் நிற்பாட்டி வைக்கணும், அதுக்காக தான் நாங்கள் ஏதாவது யோசிக்கணும், அவ்வளோதானே, நானும் உங்கள் டீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு சுடரும் வந்து மாசம் வந்து சொல்லிட்டு அந்த இடத்துல எல்லாரும் வந்து கூட்டணி போடுற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.